Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 07.05.2025 புதன்கிழமை, பூரம் நட்சத்திரம். சிறப்பு பெற்ற சுக்கிரன் என்ன செய்வான்? சிறப்பு பெற்ற புதன் என்ன செய்வான்? பார்ப்போம். நான்கிற்கு உடையவன் சுக்கிரனோடு இணைந்து கேந்திர திரிகோணங்களில் இருந்து குருவால் பார்க்கப்பட்டால் வீடு அல்ல, வீடுகள் கட்டுவான். ஏனென்றால் நான்காம் இடம் வீட்டுக்கு உடைய ஒரு கிரகம் இடம். சுக்கிரன் வீட்டுக்கு உடைய ஒரு கிரகம். அதாவது சாஸ்திரம் சொல்லுகிறது ஒரு கருத்தை, லக்கணத்தில் குருவும் புதனும் இருந்தால் நன்று, புத்திசாலித்தனம். நான்காம் இடத்தில் சந்திரனும் சுக்கிரனும் இருந்தால் நல்லது, சொத்து சேர்க்கை. ஏழாம் இடத்தில் சனியும் ராகுவும் இருந்தால் நல்லது, உறுதியான நியாயமான மனிதன். பத்தாம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் இருந்தால் நல்லது, உழைப்பால் உயர்வான். இது சாஸ்திரம் சொல்லுகின்ற ஒரு விஷயம். இதில் நான்காம் இடத்துக்கு சுக்கிரனை சொல்லப்பட்டிருக்கிறது. நான்கிற்கு உடையவன் வீட்டுக்கு உடையவன் சுக்கிரனோடு இணைந்து, அதற்கு காரகத்துவம் கொண்ட சுக்கிரனோடு சேர்ந்து கேந்திர திரிகோணங்களில் இருந்து எந்த இடங்களில் இருந்தால் அந்த இடங்களால் அவன் நன்மை பெற வேண்டுமோ அந்த இடங்களில் இருந்து குருவால் பார்க்கப்பட்டு பார்த்தால் நிச்சயம் நடக்கும் என்று அர்த்தம். இருந்தால் வீடு அல்ல, வீடுகள் கட்டுவான், பெருமைப்படுத்தி சொல்கிறது. சரி, புதனுக்கு நான்கிற்கு உடையவன் புதனுடன் இணைந்து கேந்திர கோணங்களில் இருந்து குருவால் பார்க்கப்பட்டார் வீடு கட்டுவானா? வீடுகள் கட்டுவானா? இதை பற்றியெல்லாம் ஒன்றும் சொல்லவில்லை. தன் அதீத திறமையை காட்டி எல்லாம் பெறுவான்.
புகழ், செல்வம், வீடு, மதிப்பு, மரியாதை அனைத்தும் பெறுவார். ஆக சுக்கிரன் வீட்டிற்கு உடையவன் நல்லபடியாக அமைந்து குருவால் பார்க்கப்பட்ட காரணத்தால் பெரிதுபடுத்தி சொல்ல வேண்டும் என்பதற்காக வீடுக்கு பதிலாக வீடுகள் என்று சொன்னார்கள். இங்கே புதன் புத்திசாலித்தனம், படைப்பாளி, அதேபோல் அமைந்து குருவால் பார்க்கப்பட்டிருந்தால் எல்லாமும் பெறுவான். ஆக புதனுடைய பெருமை கல்வியால் கிடைக்கும் ஆதாயத்தை காட்டுகிறது. கல்வி எல்லாம் செய்யும். இந்த காலத்தில் மட்டுமல்ல, அந்த காலத்திலும் எந்த காலத்திலும் செய்யும். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, பேச வேண்டிய முறையில் பேசி, பேச வேண்டியதை பேச வேண்டிய முறையில் பேசி ஒரு நல்ல பெயரை எல்லோரிடமும் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். இன்றைய தினம் உங்கள் பேச்சு அரங்கேறும். ரிஷபராசி அன்பர்களே, உங்களது சொந்த முயற்சியால் வந்துவிட்ட ஒரு கஷ்டத்தை நீங்கள் வெற்றிகரமாக நீக்குவீர்கள். இன்றைய தினம் உங்கள் வித்தை உங்களை காப்பாற்றும். மிதுன ராசி அன்பர்களே, முயற்சியால் உயர்ந்த பலனை அடைவீர்கள். எல்லோருமே முயற்சி செய்வார்கள். ஓரளவு வெற்றி, சுமாரான வெற்றி, பெரு வெற்றி என்று வெற்றிகள் மூன்று வகைப்படும். அதில் இன்று நீங்கள் பெற இருப்பது பெரும் வெற்றி, பெரு வெற்றி பெறுவீர்கள். கடகராசி அன்பர்களே, சரியான பாதையை காட்டுவதும் உங்களுக்கு மேலே உள்ளவர்களால் நீங்கள் மதிக்கப்படுவதும் இன்று நடக்கும். இன்றைய தினம் உங்களது புத்திசாலித்தனம் பாராட்டப்படும். சிம்மராசி அன்பர்களே, முயற்சியில் எத்தகைய முயற்சி செய்தால் நல்லது என்பதை இன்று நீங்கள் கண்டு அதன் வழி நடந்து மாபெரும் வெற்றியை காண்பீர்கள். நல்ல நாள் இந்த நாள்.
கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் மேற்கொண்ட பாதையில் பயணத்தில் எத்துணை கஷ்டங்களெல்லாம் இருக்கும் என்பதை முழுமையாக நீங்கள் அறிந்து கொள்ளும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, நல்ல லாபம் உண்டு. அபிரிதமான லாபத்தை பெறுவீர்கள். அதற்கு நீங்கள் கையாளும் முறை இதுவரை யாரும் செய்யாத ஒரு முறையாக இருக்கும். ஒரு புதிய வழியில் சென்று நிறைய பொருள் சேர்க்கும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பு, மறுபாதி உங்களுக்கு வீண் விரயம் ஏற்படும். சற்று கவனம் மதியத்திற்கு பிறகு. தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி அனாவசியமான செலவு, அதனால் காணும் நஷ்டம். மறுபாதி லாபம். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, ஒரு புதிய வழியில் நடைபோட்டு ஒரு புதுமையை காட்டி எடுத்த வேலையை வெற்றிகரமாக முடிப்பதோடு ஒரு புகழையும் பெற்றுக்கொள்வீர்கள். கும்பராசி அன்பர்களே, உங்களது திறமை மற்றும் நேர்மை இந்த இரண்டையும் ஒருங்கே காட்டி நடக்க வேண்டிய ஒரு மங்கள காரியத்தை நிறைவாக செய்து முடிப்பீர்கள். இந்த நாள் நீங்கள் வெற்றி பெறும் நாள். மீனராசி அன்பர்களே, நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு முடிவு, ஒரு வேலையினால் கிடைக்கும் முடிவு சற்று தாமதமாகும்.
எதிர்பார்த்த நேரத்தில் முடியாது, நீங்கள் வேண்டுவதும் கிடைக்காது. எல்லாமே இன்று சற்று தாமதம் ஆகும். நண்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.